Hello friends, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ஊட்டி மரவியல் பூங்காவில் இருக்கோம். இந்த மரவியல் பூங்கா ஊட்டி பஸ் ஸ்டாண்ட் பேக் சைடில் தான் இருக்குது. நடந்து வர தூரம் தான். ஆட்டோவில் வந்தோம்னா எழுபது ரூபா கேட்பாங்க. டவுன் பஸ்ஸில் வந்தால் ஏழு ரூபா தான். இந்த பூங்காவுக்கு நுழைவு கட்டணம் பெரியவங்களுக்கு பத்து ரூபா, சிறியவர்களுக்கு அஞ்சு ரூபா. இந்த பூங்காவில் அதிசயமான மரங்கள், அரிய வகை மரங்கள்லாம் வச்சுருப்பாங்க. குழந்தைகள் விளையாடுற மாதிரி இங்கே விளையாட்டுகள் எதுவும் இல்லை. கப்புள்ஸ்க்கு நல்ல பிளேஸு. அதிகமாக கப்புள்ஸ் தான் வந்திருந்தாங்க. அப்புறம் டூரிஸ்ட் ஃபேமிலிஸ் அங்கங்கே சாப்பிட்ருந்தாங்க. பார்க்கு சின்னது தான், மரங்களுக்காக உருவாக்கியிருக்காங்க. மற்றபடி பூக்களால் டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதை ரசிக்கும்படி உள்ளது. வாங்க பார்க்கலாம். இந்த பார்க்கிலேருந்து ஒரு கிலோமீட்டரில் கர்நாடகா park இருக்குது. அது ஒர்த்தான பிளேஸு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.